அமைச்சரவர்களை கடவுளாகவும் அதே நேரம் எந்த பாதிப்பும் இல்லை என்று நான் மாவட்டம் என்ற வகையில் மொத்தமாக இருக்கின்ற குடும்பம் லட்சத்தி பதிமூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பங்கள் யாழ் மாவட்டத்தில் வசிக்கின்றனர் அவர்களில் ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அங்கத்தவர்கள் அங்கே வசிக்கின்றார்கள் அதிலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இந்த மொத்த சனத்தொகையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை பதினாறு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன மொத்தமாக சனத்தொகையில் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு அங்கத்தவர்கள் இந்த மழை நாள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர்கள் நாங்கள் உடனடியாகவே துரிதமாக எங்களது அமைச்சரவர்கள் உண்மையாகவே அவரை பாராட்ட வேண்டும் இந்த பாராளுமன்றம் முடிந்து உடனடியாகவே அவர்களது வீட்டு கொழும்பில் இருக்கும்போது கூட அவர் வீட்டுடன் கதைக்காமல் உடனடியாகவே ஒரு உடுப்பு கூட எடுக்காமல் யாழ்ப்பாணத்தை பயணித்த நிமித்தமாகத்தான் நாங்கள் இந்த அனத்தத்தில் இடையில் வீதியில் இருந்து அனத்தில் யாழ்ப்பாணம் சென்றடைந்து யாழ்ப்பாணத்தில் உண்மையாகவே இரவு பகலாக நாங்கள் அமைச்சரும் நாங்கள் சகல பாராளுமன்ற மொத்தமாக ஜால் மாவட்டத்தில் ஐம்பத்தொன்பது இடைத்தங்கள் முகாங்களை அமைத்திருக்கின்றோம் இப்போது வரை எட்டு முகாம்கள் அங்கே இருக்கின்றன பலர் கூறுகிறார்கள் யாழ்ப்பாணத்திற்கு அதிகளவான நிதி ஒதுக்கினதென்று ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒரே சமமான ஜனாதிபதி நிதிகளை ஒதுக்கி இருக்கின்றார் அந்த வகையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உண்மையாகவே நாங்கள் வீதத்தை பார்க்கும் போது பாதிக்கப்பட்ட வீதத்தை பார்க்கும் போது ஜாழ் மாவட்டத்தில் எட்டு தசம் நாலு எட்டு வீதம் மக்கள் யாழ் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் கட்டப்பட்ட சட்ட மூலங்கள் தான் முன்னைய காலத்தில் இருந்தன அந்த சட்ட மூலங்களில் ஒரு சில பொருட்களை கொள்முதல் செய்ய முடியாது அந்த வகையில் நாங்கள் அங்கே சமைப்பதற்கு கூட பிறகு இல்லாமல் இருக்கும்போது உடனடியாக கிளிநொச்சி மாவட்ட தலைவரிடம் நாங்கள் கூறியிருந்தோம் கேஸ் சிலிண்டரை வேண்டி கொள்ளுங்கள் சமைப்பதற்கென்று அப்போது அவர்கள் கூறியிருந்தார்கள் இந்த கேஸ் சிலிண்டர் வேண்ட முடியாது என்று உடனடியாக நாங்கள் சொல்வோம் இல்லை வேண்டுங்கள் பிறகு பார்ப்போம் அல்லது நாங்கள் நிதியை ஏதாவது வகையில் திரட்டி தருகிறோம் அந்த வகையில் நாங்கள் அந்த நடவடிக்கையை அமைச்சரினூடாக நாங்கள் எடுத்திருந்தோம் பலர் விமர்சனங்களை செய்கிறார்கள் உண்மையாகவே நாங்கள் விமர்சனம் செய்வவர்களிடம் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் நாங்கள் எங்கள் நாட்டு ஜனாதிபதியவர்கள் நாங்கள் கூட நிற்கவில்லை கல்வி உறுப்பினர்களை கூட காப்பாற்றி இருக்கிறார்கள் நான் ஒன்றை கூறுகிறோம் அந்த மலை நேரங்களில் கூட உயிரிழந்தவர்களை நினைவு கூற ஜாழ்பாணத்திற்கு வந்துவிட்டு திரும்பி அவரது குடும்ப மலையில் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் என்று குடும்ப உணவுகளுக்கு தான் தெரியும் அந்த உணர்வு இந்த உறுப்பினர்கள்

பார்லமெண்டம் வந்தவர் இன்று வரை அந்த மக்களுக்கு எந்த உதவியும் அங்கே செல்லவில்லை செல்லாதவர் தான் சொல்லுகிறார் ஜாழ்ப்பாணத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்று ஜாழ்ப்பாண மக்களின் வாக்குகளை பெற்று விட்டு இங்கு ஜாழ்ப்பாண மக்களை தூற்றித் திரிகிறார் கேவலப்படுத்தி திரிகிறார் இது எதிர்கட்சிகளின் சூழ்ச்சியோ அஜெண்டாவோ தெரியவில்லை அதை உணர்வார் வெகு விரைவில் எதிர்வரும் காலத்தில் அதே நேரம் நாங்கள் பக்கபலம் இல்லை அமைச்சரை நாங்கள் வாழ்த்த வேண்டும் உண்மையாகவே அவர் மலையகத்தில் சென்று சேவை செய்ய வேண்டும் மலையகத்தில் சேவை செய்யும் போது என்ன முத்தோகம் அவருக்கு ஏற்படும் பாடுபாடு மேனண்டால் அவரது கிளாஸ்மேட் இருப்பினும் நண்பர்கள் இருப்பினும் அந்த அந்த வகையில் நாங்கள் அமைச்சரவர்களை கடவுளாகவும் அதே நேரம் அவரை ஒரு அப்பாசானத்தில் இருந்து நாங்கள் நினைக்கின்றோம் ஜாழ்ப்பாண மக்களில் தனிப்பட்ட அபிபிராய அபிப்பிராயத்தை வைத்து ஜாழ்ப்பாண மக்கள் அங்கே சென்று செல்கிறார் ஒரு சிலர் அரசியல் நோக்கத்துக்காக உடுப்புகளை கேலி செய்கிறார்கள் ஒரு உடுப்பு கூட இல்லாமல் அங்கே வந்திருந்தவர் அங்கே இருக்கும் உடுப்புகளைத்தான் போட்டு தெரிந்திருக்கிறார் இந்த வகையில் நாங்கள் உணவுப் பொருட்களை புலம்பு இருந்து கூட

தேசத்தில் இருந்து நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள் போடுகிறார்கள் அதை கூட எமது கட்சிக்கு வேண்டவில்லை உருவாக்கி துரிதமாக அந்த நிதியை அரசு திணைக்களத்துக்கிடையே ஒரு துரித சேவையை செய்தற்கு ஜனாதிபதியை வாழ்த்துகிறோம் நீங்களாக இருந்திருந்தால் உங்களது தனிப்பட்ட கோண்டுகள் போன்றிருப்பீர்கள் இந்த அனைத்த நேரத்தில் மக்களின் பணத்தை திருடாத அரசாங்கம் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகிறேன் நன்றி நன்றி வணக்கம்